வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் ட்ரையல் நம்பர் நூற்றி பத்தொம்போது நூற்றி எட்டு, செகண்ட் ட்ரையல் நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result நூற்றி அறுபத்தி ஒன்று இரநூத்தி ஒன்பது. ஓகேங்களா? இன்றைக்கி ஒரு அற்புதமான வந்து இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்குறோம். பிசி பெஸ்ட் போர்டில் ரெண்டாம் நம்பர் ஒம்பது நம்பரும் கொடுத்துருந்தோம். அதில் ஒம்பதாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரியே ஒம்பதாம் நம்பர் சி போர்டில் நமக்கு ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்குது. பிசி பெஸ்ட் போர்டில் ஒம்பதாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ரெண்டாம் நம்பரும் கூட கொடுத்துருந்தேன். அந்த ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா போர்டு மாதிரி ஏ போர்டில் போய் உட்காந்துருக்கு. ஓகேங்களா? பெண்டிங் நம்பரில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி பெண்டிங் நம்பர் சார்ட்டை வச்சு எடுத்து கொடுத்துருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே சூப்பராக நம்ம வின் பண்ணிட்டோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்கன்னா ஏசி இருபத்தி ஒம்பது அப்படிங்கிற ஒரு செட் நான் கொடுத்துருந்தேன். அது ஒரு அற்புதமான வெற்றி, வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இன்றைக்கி ரெண்டு அட்டம்ப்ட் நம்ம கிட்ட கிட்ட வந்து க்ளோஸாக போனோம், ஆனால் வந்து வின் பண்ண முடியல. ஸோ இரநூத்தி ஒன்பது இன்றைக்கி result அடிச்சிருந்தாங்க. நம்ம இரநூத்தி எண்பத்தி ஒம்பது கொடுத்துருந்தோம். ஏசி நம்ம பாஸ் பண்ணிட்டோம். பி போர்டில் வந்து நம்ம சொதப்பிட்டோம். எட்டாம் நம்பர் கொடுத்துட்டேன், வந்தது சைபர். இரநூத்தி முப்பத்தி ஒம்பது எங்கே நான் கொடுத்துட்டேன். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இதில் ஏசி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். பி போர்டில் மூணு கொடுத்துட்டோம். அதாவது எட்டு அதுக்கு பவர் மூணு நம்ம கொடுத்துருந்தோம். ஆனால் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் சைபர் வந்துருச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் த்ரீ டிஜிட் போயிருச்சு. ரெண்டு அட்டம்ப்ட் நம்ம கொடுத்தோம், ரெண்டு அட்டம்ப்ட்டும் ஃபெயில் ஆயிருச்சு. ஓகே நம்ம இன்றைக்கி வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெண்டிங் நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி இரநூத்தி ஒன்பது ரிசல்ட்டுக்கு ரெண்டாம் நம்பர் பதினஞ்சு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். டார்கெட் பண்ண மாதிரி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். ஒருவேளை பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள். நம்ம வந்து பி போர்டில் ஒன்பதாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணோம், ஆனால் வந்தது சி போர்டில். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இரநூத்தி ஒன்பது result இன்றைக்கி அடிச்சிருந்தாங்க. இங்கே பாருங்கள், இருபத்தி ஒன்பது அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து ஒரு செட் நம்ம அழகாக நம்ம கொடுத்துருக்குறோம். இருபத்தி ஒம்பது அப்படிங்கிற ஒரு ஏசி வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே, சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பிசி பெஸ்ட் போர்டில் ரெண்டாம் நம்பரும் ஒம்பதாம் நம்பரும் நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டில் ஒரு நம்பர் தான் வரும். கண்டிப்பாக ஒரு நம்பர் வந்தால் ஒரு நம்பர் வராதுன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் ரெண்டு நம்பருமே வந்துருச்சு. ஓகேங்களா? இரநூத்தி ஒம்பது result இன்றைக்கி அடிச்சிருந்தாங்க. ஒம்பதாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி. போர்டு மரமாக தில்லுக்கு துட்டாக கொடுக்குறேன்னா ஒரு தில்லுக்கு துட்டாக அற்புதமாக ஒரு வெற்றி நம்ம தட்டி தூக்கிட்டோம். ஒம்பதாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நம்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ரெண்டாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு ஏ போர்டில் போய் உட்காந்துருக்கு. ஓகேங்களா? போனஸாக நமக்கு பாஸ் ஆகிருக்கு. ஏ போர்டில் ரெண்டாம் நம்பரும் சி போர்டில் ஒம்பதாம் நம்பரும் நமக்கு ரெண்டு போர்டு நம்ம இதிலே நம்ம கொடுத்துட்டோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நான் ஃபார்முலா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தேன். இரநூத்தி ஒம்பது ரிசல்ட்டுக்கு நீங்கள் ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடும் அல்லது த்ரீ டிஜிட்டாவது கொடுத்துருவோம்னு சொல்லியிருந்தோம். ஆனால் பார்த்துட்டிங்க அப்படின்னா த்ரீ டிஜிட் நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. கிட்ட கிட்ட நம்ம வந்து பார்த்தோன்னா நெருங்கிட்டோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. இன்றைக்கி இரநூத்தி ஒன்பது result அடிச்சிருந்தாங்க. நான் பாருங்கள் இரநூத்தி எண்பத்தி ஒம்பது கொடுத்துட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் வந்து பி போர்டில் கொடுத்துட்டேன். ஆனால் வந்தது சைபர் வந்துருந்துச்சு. ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஒம்பது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏசி நம்ம கரெக்டாக இங்கேயும் ஏசி பாஸ் பண்ணிட்டோம், இங்கேயும் ஏசி பா ஏசி பாஸ் பண்ணிட்டோம். இங்கே வந்து பி போர்டில் மூணு கொடுத்துட்டேன், ஆனால் வந்தது சைபர். ஓகேங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் இன்றைக்கி நமக்கு போயிருக்கு. ஏசி பாஸ் பண்ணாலும் பி போர்டில் சொதப்பினதுனால இன்றைக்கி த்ரீ டிஜிட் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. ஓகே நம்ம நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கிடைச்சிருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தொண்ணூறு ட்ராவுக்கான guessings தான் இப்போ நான் பார்த்துருக்கேன். இப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம். ஏ போர்டில் மூணு வந்து பத்தொம்போது நாள், ஏழு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஏழாம் நம்பர் வந்தாலும் வரலாம். பி போர்டில் நாலு வந்து முப்பத்தி ரெண்டு நாள், ஒன்பது வந்து இருபத்தொரு நாள், ஆறு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. பி போர்டை பொறுத்தவரை ஒரு ஆறாம் நம்பர் வந்தாலும் வரலாம். சி போர்டில் ஒன்று வந்து இருபத்தி ஏழு நாள், ஆறு வந்து பதினாலு நாள், நாலு வந்து பதினோரு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பர் வரலாம், அல்லது ஒரு பவர் ஆறாம் நம்பர் வரலாம். இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபி பிசி ஏசி நம்பர்ஸ் பார்த்தோம்னா சைபர் அஞ்சு ஐம்பது அறுபது சைபர் ஆறு ஐம்பத்தி ஆறு அறுபத்தஞ்சு சைபர் ஒன்று ஐம்பத்தி ஒன்று அறுபத்தி ஒன்று பத்து பதினஞ்சு பதினாறு ஐம்பத்தி மூணு முப்பத்தஞ்சுன்னு கொடுத்துருக்குறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆகாத மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரையும் சைபர் ஆறு அறுபது சைபர் ஒன்று பத்து ஐம்பத்தி ஆறு அறுபத்தஞ்சு ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல.
ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் அஞ்சாம் நம்பர் கிடைச்சிருக்குது, சைபர் கிடைச்சிருக்குது. இன்றைக்கி ரிசல்ட்லேயே சைபர் வந்திருக்குது. ஒருவேளை எகைன் சைபர் வரலாம். அப்படி வரலன்னா சைபரோட பவர் அஞ்சு வரும் அப்படிங்கிற மாதிரி நான் கான்செப்டில் எடுத்திருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் மேட்ச் ஆகுது. நம்ம ஃபார்முலாவில் எப்படி எடுத்தாலும் அஞ்சு சைபர் அப்படிங்கிறது தான் மேட்ச் ஆகுது. இது வந்து ஒரு கற்பனையான guessing மட்டும்தான். இது என்னோட தனிப்பட்ட guessing மட்டும்தான். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், அப்படின்லாம் விட்டுருங்க. ஓகேங்களா? இந்த அஞ்சு சைபர் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. இதே மாதிரி உங்களுக்கும் அஞ்சாம் நம்பரும் சைபர்னு வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகேங்களா? Okay friends, B C best board பார்க்கறதுக்கு முன்னாடி ஜாயின் பட்டனில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நிறைய பேர் ஜாயின் பண்ணி ஏகப்பட்ட வின்னிங் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணக்கூடிய நண்பர்கள் ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏகப்பட்ட யூஸ்ஃபுல்லான வெற்றிகள் நிறைய வந்துட்டு இருக்குது. இங்கே கொடுக்க முடியாத சில விஷயங்கள்லாம் அங்கே கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சில விஷயங்கள் அங்கே தான் கொடுக்க முடியும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஏகப்பட்ட வின்னிங் தொடர்ந்து வந்துட்டு இருக்குது. நிறைய பேர் வந்து வின்னிங் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் ஜாயின் பட்டனில் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு உங்களுக்கு ரெண்டு மணிக்கு உங்களுக்கு வந்து ஜாயின் பட்டனில் உங்களுக்கு guessing எல்லாம் கொடுக்கப்படும். ஸோ அதை பார்த்து நீங்கள் ட்ரிக் வீடியோ guessing எல்லாமே கொடுத்துருவோம். ஸோ டெய்லியுமே ரெண்டு மணிக்கு வந்துடும் உங்களுக்கு போஸ்ட்டு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பார்த்து எடுத்து மேட்ச் பண்ணிக்கலாம். டெய்லியுமே வந்து ஏகப்பட்ட வின்னிங் வந்துட்டுருக்குது. யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்குது, அதோட பவர் ஒன்றாம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பிசியில் இந்த ஆறு ஒன்று ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஆறு வரலாம் அல்லது அதோட பவர் ஒன்று வரலாம், ரெண்டில் ஏதோ ஒரு நம்பர் வரலாம்னு நினைக்கிறேன். இப்படி தான் நமக்கு மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஆறாம் நம்பரே ஒன்றாம் நம்பரே நான் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரையும் அறுநூற்றி அஞ்சு, ஐநூற்றி ஆறு, அறுநூற்றி ஒன்று, அறுநூற்றி பத்து, அறுநூற்றி ஐம்பது, சைபர் ஐம்பத்தாறு, சைபர் ஐம்பத்தி ஒன்று, அறுநூற்றி பதினஞ்சு, ஐநூற்றி அறுபது, ஐநூற்றி அறுபத்தஞ்சு, ஐநூற்றி அறுபத்தொன்று, ஐநூற்றி பதினாறு, அறுநூற்றி ஐம்பத்தி மூணு, அறுநூற்றி முப்பத்தி அஞ்சு அப்படின்னு எடுத்துக்கணும். ஸோ இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட வரலாம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டுருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.